இன்றைய வேத பகுதி ஓசியா எட்டாம் அதிகாரம் உன் வாயிலே எக்காலத்தை வை அவர்கள் என் உடன்படிக்கையை மீறி என் நியாய பிரமாணத்துக்கு விரோதமாக துரோகம் பண்ணினபடியினால் கத்தருடைய வீட்டின் மேல் சத்ரு கழுகை போல் பறந்து வருகிறான் எங்கள் தேவனே உம்மை அறிந்திருக்கிறோம் என்று சொல்லி இஸ்ரவேலர் கூப்பிடுவார்கள் ஆனாலும் இஸ்ரவேலர் நன்மையை வெறுத்தார்கள் சத்துரு அவர்களை தொடருவான் அவர்கள் ராஜாக்களை ஏற்படுத்தி கொண்டார்கள் ஆனாலும் என்னாலே அல்ல அதிபதிகளை வைத்து கொண்டார்கள் ஆனாலும் நான் அறியேன் அவர்கள் வேறறுப்புண்டு போகும்படி தங்கள் வெள்ளியினாலும் தங்கள் பொன்னினாலும் தங்களுக்கு விக்கிரகங்களை செய்வித்தார்கள் சமாரியாவே உன் கண்டு குட்டி உன்னை வெறுத்து விடுகிறது என் கோபம் அவர்கள் மேல் மூண்டது எதுவரைக்கும் சுத்தாங்கம் அடைய மாட்டாதிருப்பார்கள் அதுவும் இஸ்ரவேலருடைய செய்கையே தட்டான் அதை செய்தான் ஆதலால் அது தேவன் அல்லவே சமாரியாவின் கன்றுக்குட்டி துண்டு துண்டாய் போகும் அவர்கள் காற்றை விதைத்து சூறை காற்றை அறுப்பார்கள் விளைச்சல் அவர்களுக்கு இல்லை கதிர் மாவை கொடுக்க மாட்டாது கொடுத்தாலும் அந்நியர் அதை விழுங்குவார்கள் இஸ்ரவேலர் விழுங்கப்படுகிறார்கள் அவர்கள் இனி புறஜாதிகளுக்குள்ளே விரும்பப்படாத பாத்திரத்தை போல் இருப்பார்கள் அவர்கள் தனித்து தெரிகிற காட்டுக்கழுதையைப் போல் அசீரியர் அண்டைக்கு போனார்கள் எப்பிராயிமர் நேசரை கோலிக்கு பொருத்தி கொண்டார்கள் அவர்கள் புறஜாதியாரை கூலிக்கு பொருத்தி கொண்டாலும் இப்பொழுது நான் அவர்களை கூட்டுவேன் அதிபதிகளின் ராஜா சுமந்தும் சுமையினால் அவர்கள் கொஞ்ச காலத்துக்குள்ளே அகப்படுவார்கள் எப்பிராய்மர் பாவம் செய்வதற்கேதுவாய் பலிபீடங்களை பெருக பண்ணினார்கள் ஆதலால் பலிபீடங்களே அவர்கள் பாவம் செய்வதற்கு ஏதுவாகும் என் வேதத்தின் மகத்துவங்களை அவர்களுக்கு எழுதி கொடுத்தேன் அவைகளை அந்நிய காரியமாக எண்ணினார்கள் எனக்கு செலுத்தும் பலிகளின் மாம்சத்தை அவர்கள் பலியிட்டு புசிக்கிறார்கள் கர்த்தர் அவர்கள் மேல் பிரியமாய் இரார் அவர்களுடைய அக்கிரமத்தை அவர் நினைத்து அவர்கள் பாவத்தை விசாரிக்கும் போதோவெனில் அவர்கள் எகிப்துக்கு திரும்பி போவார்கள் இஸ்ரவேல் தன்னை உண்டாக்கினவரை மறந்து கோவில்களை கட்டுகிறான் யூதா அரணான பட்டணங்களை பெருக பண்ணுகிறான் ஆனாலும் நான் அதின் நகரங்களில் அக்கினியை வர பண்ணுவேன் அது அவைகளின் கோவில்களை பட்சிக்கும் ஆமேன்